நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி தந்தி ஊடகத்துக்கு கொடுத்திருக்கக்கூடிய இந்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா பல முக்கியமான விஷயங்களை குறித்து பேசியிருக்கிறாரு. கூட்டணி குறித்தும் சில தெளிவுகளை வந்து கொடுத்திருக்கிறார். என்ன விஷயங்களை பேசியிருக்கிறாரு, அது எப்படி நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பார்வை தான் இந்த தலையங்கம் நிகழ்ச்சி. இந்த இன்டர்வியூ டீகோட் பண்ணுறது தான் இந்த தலையங்கம் நிகழ்ச்சியினுடைய மையக்கரு. வாரம் நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044. Nimmadhi Property Management. Contact 7667.
So தந்தி தனியார் தொலைக்காட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டியினுடைய முக்கியமான விஷயங்களாக நம்ம பார்க்கறது என்ன அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். என்ன அப்படின்னா, கூட்டணிக்கு அப்படின்னு நீங்கள் யாரெல்லாம் அழைக்கிறீங்க? ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம கூட வந்து பார்த்தோம் அண்மையில் ஒரு ஆங்கில நாளேட்டுக்கு, ஹிந்து ஆங்கில நாளேட்டுக்கு வந்து அளித்திருக்கக்கூடிய பேட்டியில் டிவிகே என்டிகே ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டணிக்கு வாங்க அப்படிங்கிற ஒரு அழைப்பை தான் வந்து அவர் கொடுக்குறார் அப்படிங்கிறது மறைபொருளாக நமக்கு தெரிஞ்சது. அதை வைத்து விவாதங்களும் வந்து கட்டமைக்கப்பட்டுச்சு. இப்போது இந்த பேட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்தால் நல்லா இருக்கும், நல்லது நடக்கும்னு நான் நினைக்கிறேன் இப்படின்னு டிவிகே அண்ட் என்டிகே மையப்படுத்தி தான் ஹரிஹரன் அவர்கள் கேட்டபொழுது அதற்கான பதில்களை கொடுத்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். இது ஒரு பக்கம் இருக்குது, இதை பற்றி நம்ம பேச போகிறோம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தோம் அப்படின்னா கூட்டணி ஆட்சி, அமித்ஷா அவர்கள் பேச்சு அப்படிங்கிறது குறித்தும் வந்து பேசியிருக்கிறாரு, அதை குறித்தும் பேசலாம். மூன்றாவதாக எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அவர்களுக்கு எதிர்கட்சினா திமுக, அந்த கூட்டணி குறித்தும் அவர் வந்து பேசியிருக்கிறார். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் மையப்படுத்தி நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ முதல் விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகம் மற்றும் நாம் தமிழர் கட்சி இந்த ரெண்டு பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணிக்கு அழைக்கிறாரு அப்படிங்கிறத சொல்கிறாரு. இப்போது என்னன்னா, தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் ரெண்டு பேருமே, அதிலும் திரு சீமான் அவர்கள் தன்னுடைய கட்சி துவங்கின காலகட்டத்திலிருந்தே மனிதகுல விரோதி, இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரானவர்கள், நமக்கு எதிரானவர்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக அவர் அம்பலப்படுத்துவது பாஜகவை. பாஜகவை அவர் வெளிப்படையாக எதிர்க்கிறாரு. அவங்கள மனிதகுல விரோதி நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிற ஒரு கட்சி இன்னை வரைக்கும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கிறாங்க.
தவெகவும் தன் கட்சி துவங்கின காலகட்டத்திலேருந்து 2 ஆண்டு காலமாக கொள்கை எதிரி பாஜக அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. இப்போ இவங்க 2 பேரும் உள்ளே வர முடியாமல் இருக்கிறதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி தானே அப்படின்னு கேட்கிற பொழுது அவர் அதற்கு என்ன பதில் சொல்கிறார் அப்படின்னா, பிஜேபிக்குன்னு தனியாக கொள்கை இருக்குங்க, எங்களுக்குன்னு தனியாக கொள்கை இருக்குது. ஆனால் மக்கள் விரோத திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னா நம்மளாம் ஒன்றா சேர வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி மீண்டும் இணைய வேண்டிய புள்ளி வந்து இதுதான் அப்படிங்கிறத வலியுறுத்துறாரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திமுக அலையன்ஸை வந்து நம்ம வந்து அவர் சொல்ல வராருன்றதை புரிஞ்சுக்கலாம். பாஜக அதை தான் ஹரிஹரன் அவர்களும் வந்து சொல்கிறாங்க, பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று கூடி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இருந்தாலும் இவரே என்ன சொல்கிறாருன்னா, அவங்களுக்குள்ளேயே வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன்ஸ் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், கூட்டணியில் இருக்கக்கூடிய சிபிஎம் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு தோழர் பே சண்முகம் அவர்கள் ஒரு பேட்டியில் பேசுகிற பொழுது, இந்த ஆட்சியில் எவ்வளவு தூரம் அந்த சொல்லப்பட்ட வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறது குறித்து ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு, அதை நீங்கள் பார்த்தீர்களா அப்படிங்கிறத கேட்குறாரு. அப்புறமா நுணுக்கமாக இந்த பேட்டிகளெல்லாம் கவனிக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்க முடியுது. இது மட்டும் இல்லாமல் இவங்க 2 பேருக்குமான அழைப்பை கிட்டத்தட்ட ஓப்பனாகவே கொடுத்தா மாதிரி தான் நமக்கு தோணுது. 2 பேருமே வந்து சேரணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் கிரவுண்ட் ரியாலிட்டியாக இருக்கிறது. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமித்ஷா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற பேச்சு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் இருவரும் அமர்ந்தபடி பேசுகிற பொழுதே நான் தான் இந்த கூட்டணியின் தலைமை, நான் தான் இந்த கூட்டணியுடைய முதலமைச்சர் வேட்பாளர் அப்படிங்கிறத தெளிவுபடுத்தினார் அமித்ஷா. தெளிவுபடுத்திய பிறகும் வேண்டுமென்றே வந்து பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி ஊடகங்களும் பத்திரிகைகளும் தான் அதை வந்து ஊதி பெரிதாக்குறீங்க, அப்படி ஒரு விஷயமே கிடையாது. இது மட்டும் இல்லாமல் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இது போன்ற குரல்கள் வந்து not only from ADMK BJP alliance, from DMK alliance also is there. For example, Viduthalai Siruthaigal Katchi வந்து பார்த்தீங்கன்னா ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு, கூட்டணி ஆட்சிங்கிறது எங்களுடைய எதிர்கால நோக்கம் தான் எங்களுடைய மனசில் இருக்குது. ஆனால் இப்போ அதை பண்ண முடியாதுன்னு சொல்கிறாரு. அப்போ அவரே உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளில ஒன்று பேசலையா? அதே மாதிரி தான் இவங்க வெளியில் பேசிக்கிட்டு இருக்காங்க. இது இந்த கட்சியை, அந்த கட்சியின் தொண்டர்களை வலிமைப்படுத்துவதற்காக உற்சாகப்படுத்துவதற்காக பேசுகிற பேச்சை தான் எடுத்துக்க முடியுமே தவிர தமிழ்நாட்டில் எடுபடவே படாது. தமிழ்நாட்டு மக்கள், நான் இப்போ போகிற இடங்களெல்லாம் கூட்டம் அவ்வளோ கூட்டம் வருது, 31 தொகுதிகளுக்கு மேலே நான் சுற்றிட்டேன், எல்லா இடங்கள்லையும் மக்கள் இந்த ஆட்சியை அகற்றணும்னு விரும்புகிறாங்கன்னு நினைப்பதாக எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. இது மட்டும் இல்லாமல் அவர் கூறுவதை இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டு மக்கள் விரும்புவது ஒற்றை கட்சி ஆட்சியை தாங்க விரும்புகிறாங்க. தமிழ்நாட்டு மக்கள் கூட்டணி ஆட்சியை விரும்ப மாட்டாங்க. ஏகோபித்த ஆதரவுங்கிறது பாசிட்டிவ் ஓட்டு தான், யார் வேண்டுமென்று தான் மக்கள் ஓட்டு போடுவாங்க. அதனால் நிச்சயமாக எங்கள் ஆட்சி அமையும் அப்படின்னு ஒரு தீவிரமான ஒரு நம்பிக்கையில் தான் பேசுகிறாரு. கூட்டணி குறித்து பேசும்போது அவர் வச்சிருக்கிற ட்விஸ்ட் என்னன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஷாக்கிங்காக நமக்குமே இருக்குது. ஏன்னா அமமுகவுக்கும் ஓபிஎஸ்க்கும் பாஜகவோட அணியில் இடம்பெற்றாங்க அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் பாஜக இந்த அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய சீட்டுகளில் ஓபிஎஸ் அவர்களுக்கும் டிடிவி அவர்களுக்கும் பகிர்ந்து கொடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி டைரெக்டாக அவங்களோட கம்யூனிகேட் பண்ண மாட்டார். எடப்பாடி பழனிசாமி ஒரு 40 சீட்டு கொடுக்குறாரு அப்படின்னா அந்த 40ல் இவங்களுக்கு 5 இவங்களுக்கு 5ன்னு கொடுத்துருங்க, நீங்களே பிரிச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்க போகிறாரு, அப்படி தான் கொடுப்பாருங்கிற மாதிரி ஒரு தியரி இருந்துச்சு. இன்னொரு பக்கம் ஓபிஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் தமிழக வெற்றி கழகத்தோட ஒரு பேச்சு வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறாரு. பிஜேபியை தொடர்ச்சியாக ஆதரிக்கக்கூடிய மோடி அவர்களுடைய ஆஸ்தான ஒரு நபராக அறியப்படக்கூடிய ஐயா ஓ பன்னீர்செல்வம் மோடியை பாஜகவை கொள்கை எதிரி என்று அறிவித்திருக்கக்கூடிய விஜயோடு மட்டும் எப்படி கூட்டணி போறாங்கன்னு எனக்கு தெரியல, அல்லது விஜய் எப்படி ஒத்துப்பாருங்கிறதும் தெரியல. அப்போ அங்கே போனால் பிஜேபியை கடுமையாக எதிர்க்கணும், அதை அவங்க பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. Okay fine. இப்போ என்னன்னா எடப்பாடி பழனிசாமி சொல்றதை வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஓபிஎஸ் இந்த கூட்டணியில் இல்லை அப்படின்ற முடிவுக்கு நம்மளால் வந்துட முடியுது. அதே சமயம் அமமுகவை இந்த அலையன்ஸில் வச்சுக்கிறோம், அவங்க எதிர்காலத்தில் நாங்கள் சேரக்கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பொருளை, மறைமுக பொருளை கொடுக்குறாரு. அதுக்கு காலம் கனியும்னு சொல்கிறாரு, இது காலம் கடந்து விட்டது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அமமுக, அதிமுக, பாஜக இவங்க 3 பேரும் தான் இப்போ வந்து உள்ளே இருக்கிறாங்க, இந்த என்டிஏக்குள்ளே இருக்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். பெரிய கட்சி அப்படின்றத வெளிப்படுத்த மறுக்கிறாரு, யாருங்கிறத சொல்ல மறுக்கிறாரு. ஆனால் அவர்கள் இது பலவீனமா இல்லையான்னு நெறியாளர் கேட்கிறாரு. நீங்கள் எதிர்கட்சிகளை, நீங்கள் மற்ற கட்சிகளை அழைப்பது பலவீனமா இல்லைன்னு கேட்கிறாரு. அது பலவீனம் கிடையாது. நான் எங்களுடைய கூட்டணி, இந்த முக்கியமாக இந்த பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சு அவங்க வருவாங்க இவங்க வருவாங்கன்னு பேசிக்கிட்டு இருக்கிற இந்த தியரியை அவர் முற்றுமுழுதா இன்னைக்கு தேதியில மறுக்கிறாரு. அதிமுக பாஜக கூட்டணி இன்டாக்டா இருக்குது, உறுதியாக இந்த கூட்டணி 2026 எதிர்கொள்ளும். கூடுதலாக இந்த கூட்டணிக்குள்ள மற்ற கட்சிகள் வரலாமே தவிர இந்த கூட்டணி உடையாது, உடையாது, உடையவே உடையாதுங்கிறத மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி பேசுகிறார் எடப்பாடி பழனிசாமி. அதே போல இன்னொரு விஷயத்த அவர் பேசுறாரு. என்ன அப்படின்னா, அதிமுகவை விழுங்கிடும், அதிமுகவை செரிச்சிரும் அப்படின்னு சொல்றாங்க, அதை நான் முற்று முழுதாக மறுக்கிறேன். அதான் அவர் கேள்வி கேட்குறாரு, என்னை வந்து ஏமல் நினச்சிட்டிங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களே, எதனால் அப்படி சொன்னீங்கன்னு கேட்கும்போது, ஆமாம் தொடர்ச்சியாக எழுதிக்கிட்டு இருக்காங்க, எங்களை செரிச்சிடுவாங்க விழுங்கிடுவாங்கன்னு, எங்களை எதுவுமே பண்ண முடியாது. அது ஒரு கட்சி, அவங்க ஒரு கூட்டணி, அவங்க ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க. நாங்கள் தான் மாநில கட்சி, நாங்கள் தான் பெரிய கட்சி, நாங்கள் ஒரு கொள்கை வச்சிருக்கிறோம். அதனால் இது வந்து ஒரு கொள்கை கூட்டணி அல்ல, இது ஒரு தேர்தல் நேரத்துக்கான ஒரு கூட்டணி. அண்ட் எந்த ஒற்றை புள்ளியில் இணையறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக மக்கள் விரோத திமுகவை வீழ்த்தணும், அதனால தான் நாங்கள் ஜாயின் பண்ணியிருக்கிறோம்னு சொல்கிறாரு எடப்பாடி கே பழனிசாமி. அப்போது இந்த அலையன்ஸ் உடையாது அப்படிங்கிறத மீண்டும் உறுதிப்படுத்திட்டாரு. இந்த அலையன்ஸ் உடையாது அப்படிங்கிற பட்சத்தில் நிச்சயமாக தவெகவோ நாம் தமிழர் கட்சியோ உள்ளே போக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு நம்மளால் வந்துட முடியுது. இன்னொரு பக்கம் திமுக அலையன்ஸை குறித்து பேசுகிறாரு. ரொம்ப யதார்த்தமாக தான் பேசுகிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, காங்கிரஸுக்கும் திமுகவுக்கும் ஒரே கொள்கையா, கம்யூனிஸ்டுக்கும் திமுகவுக்கும் ஒரே கொள்கையா, விசிகாவுக்கும் திமுகவுக்கும் ஒரே கொள்கையா, அவங்க வந்து எப்படி ஒரே கூட்டணியில் இருக்கிறாங்க, இல்லை அவங்க பிஜேபி எதிர்ப்பில் இருக்கிறாங்க, அப்போ அதே மாதிரி நாங்கள் திமுக எதிர்ப்பில் ஒன்றா இருந்துட்டு போகிறோம் அப்படிங்கிற பொருளை தான் வந்து எடப்பாடி பழனிசாமி கொண்டு வராரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். கூடுதலாக திமுக அலையன்ஸில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மரியாதை கொடுக்கப்படுறதில்ல, அவங்களுடைய வலிமைக்கு ஏற்றபடி அவர்கள் நடத்தப்படுவதில்லை. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா திருமாவளவன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிமுகவை பார்த்து ரொம்ப நல்ல கட்சி, பிஜேபியோட போய் சேர்ந்துடக்கூடாது, பிஜேபியோட அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலையில் பேசுகிறாருன்னு கேட்டதுக்கு, எங்களை பற்றி அவர் கவலைப்பட வேண்டாம், அவர் தான் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறார். ஏங்க உஷாராக இருக்கணும்னு கேட்கும்போது அவருடைய கட்சியுடைய வலிமையை அவர் அறிந்து கொள்ளவில்லை, அவர் கட்சியினுடைய வலிமையை தெரிஞ்சுக்கிட்டு அவர் போட்டி போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து இவர் ஒரு அட்வைஸை வந்து போடுறாரு. இதன் மூலமாக என்ன புரிஞ்சுக்க முடியுது அப்படின்னா, விசிகாவை எதிர்பார்க்கிறாரு அப்படிங்கிறத ஒரு மறைமுகமாக வந்து புரிஞ்சு கொள்ளலாம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இந்த கூட்டணியை விட்டு வெளியே வரமாட்டாங்க அப்படிங்கிறது இப்போது வரைக்கும் நம்ம வந்து உறுதியாக சொல்ல முடியாது. அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. அதே போல் திமுக கூட்டணியில் இருக்கிற கட்சிகளை நான் எங்கேயுமே நான் கூப்பிடவே இல்லையே, நான் அவங்கள வாங்கன்னு சொல்லவே இல்லையே, அதை தப்பாக வந்து திரிச்சு பரப்புகிறாங்க. நான் அவங்களுக்குடைய நிலைமையை தான் எடுத்து சொன்னேன். மற்றபடி மக்கள் விரோத திமுகவை எதிர்க்க நினைப்பவர்கள், அவங்களை வீழ்த்த நினைப்பவர்கள் எல்லாரும் எங்கள் கூட்டணிக்கு வாங்கன்னு தான் நான் வந்து ஓப்பனாக வந்து டிக்ளேர் பண்ணி நான் வந்து கூப்பிட்டேன் அப்படிங்கிறாரு. ஸோ திமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிற கட்சிகளுக்கு நான் அழைப்பு விடுக்கலை. யாராக இருந்தாலும் இந்த டிஎம்கே ஃபோர்ஸை வீழ்த்தணும்னா என் கூட வாங்கன்னு தான் நான் கூப்பிட்றேன். அது யாராக வேணா இருக்கலாம், உள்ளே இருக்கலாம், வெளியில் இருக்கலாம், யாராக வேணா இருக்கலாம் அப்படின்னு அதுக்கு ஒரு பதிலை வந்து கொடுக்குறார் எடப்பாடி பழனிசாமி. இவற்றையெல்லாம் பேசிவிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப எர்லியராக நீங்கள் துவங்கிட்டீங்களோ, அதே போல் பாஜகவுக்கும் உங்களுக்குமான மனக்கிலேசங்கள் வந்து எப்படி போய்கிட்டு இருக்கு இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது அதற்கு தான் அவர் சொல்கிறாரு, இந்த கூட்டணி வந்து இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்குது, ரொம்ப இன்டாக்டாக இருக்குது. இந்த 2024 நீங்கள் வைக்கலை, இப்போ வச்சிருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஒரு தேர்தலையும் மக்கள் வித்தியாசமாக தான் பார்ப்பாங்க, ஒரு ஒரு தேர்தலுக்கும் மக்கள் வித்தியாசமாக தான் ஓட்டு போடுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இந்த 2026 நாங்கள் கூட்டணி வச்சுருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் 2021, 2024, 2019 ஆகிய தேர்தல்களுடைய டேட்டாவை எடுத்து வச்சு பேசுகிறாரு. 2021 நாங்கள் இந்த அலையன்ஸோட தான் 75 இடங்களில் வெற்றி பெற்றோம். ஆனால் 2019 நாங்கள் வெற்றி பெறவே முடியலையே. அப்படி பார்த்தீங்கன்னா மக்கள் தேர்தலுக்கு தேர்தல் மாற்றி தான் வந்து ஓட்டு போடுறாங்க. இது வரைக்கும் நடந்திருக்கிற வரலாறு அப்படி தானே இருக்குது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது நாங்கள் எங்களை முன்னிலைப்படுத்தி எங்களை மையப்படுத்தி தான் வாக்குகளை கேட்குறோம். போகிற இடங்கள்லாம் பாஜக தொண்டர்கள் மற்ற தொண்டர்கள்லாம் வந்து ஒன்று சேர்ந்து வந்து நிற்கிறாங்க. அது எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் முன்கூட்டியே இந்த கூட்டணியை அறிவித்தோம். மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது. மக்கள் விரோத திமுக வீழ்த்தணும்னா நாங்கள் முன்கூட்டியே களத்தில் இறங்கி வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இந்த வேலையில் துவங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு எடப்பாடி பழனிசாமி.
எனவே எந்த விதமான கூட்டணி ஆட்சிக்கும் இடம் கிடையாது, இது வந்து எங்களுடைய ஆட்சி தான் வந்து நடக்கும் அப்படிங்கிறதுலையும் உறுதியாக இருக்கிறாரு. அதே போல் இந்த இன்டாக்டாக இருக்குதுங்க இந்த அலையன்ஸ், அந்த அலையன்ஸ் பிரேக் ஆக வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறதையும் உறுதியாக தெரிவிச்சிட்டாரு. எனவே அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்க்கும்போது என்ன சொல்கிறாருன்னா, எங்கள் அலையன்ஸ் ஃபார்ம் ஆனதை பார்த்து தான் எதிர்கட்சிகள் வந்து பயப்படுறாங்க. அதாவது திமுக வந்து ஏன் எங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க, இல்லையே அதை பேர் நீங்கள் ஏன் பதற்றம்னு எடுத்துக்கணும், அது வந்து நீங்கள் ஒரு விமர்சனமாக பார்க்கலாமே அப்படின்னு சொல்லும்போது அப்படி பார்க்க முடியாது. ஏன்னா சட்டமன்றத்துக்குள்ளேயே பேசுகிறாருங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்து பேசுகிறாரு, வைக்க மாட்டேன்னு சொன்னீங்களே ஏன் வச்சுங்கன்னு கேட்குறாரு. இது எங்கள் கட்சி, நாங்கள் தான் முடிவெடுப்போம், நாங்கள் தான் வச்சுருக்கிறோம், நாங்கள் ஜெயிச்சு காமிக்கிறோம், நீங்கள் முடிஞ்சாங்களை வீழ்த்தி காமிங்க அப்படின்னு சவால் விடுக்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. ஆனால் தொடர்ச்சியான அவருடைய வெற்றி இருக்கிறது. 2019 வெற்றி, 2021 வெற்றி, 2024 வெற்றி அப்படின்னு தொடர்ச்சியான வெற்றிகளை கருணாநிதி அவர்கள் செய்திராத சாதனையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பண்ணியிருக்கிறாரு. ஏன்னா கருணாநிதி அவர்கள் கூட இதே அலையன்ஸை, ஒரே அலையன்ஸை வந்து தொடர்ச்சியாக வந்து பிரேக் ஆகாமல் கண்டினியூ பண்ணி கொண்டு போய் சேர்த்ததா வரலாறே கிடையாது. ஆனால் மு க ஸ்டாலின் புதிய வரலாறு எழுதியிருக்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க அப்படின்ற கேள்வி வந்து கேட்கும்போது அதற்கு வந்து நிச்சயமாக 2026 ஒரு மாற்றம் நடக்கும், 2026 நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கிறாரு. குறிப்பாக அவங்க செய்த சாதனைகளை கொண்டு போய் சேர்ப்போம் அப்படிங்கிறாரு. நிறைய மருத்துவர்களை கொண்டு வந்தது நாங்கள் தான். இன்னைக்கு படித்து முடித்து நல்ல பணிகள் இருக்கிறாங்க இளைஞர்கள் மாணவர்கள்லாம், அதற்கு அடித்தளம் போட்டது, விதை போட்டது அதிமுக தான் அப்படிங்கிறத அடித்து பேசுகிறாரு. இலவச மடிக்கணினி கொடுத்ததா இருக்கட்டும், மிதிவண்டிகளுக்கு கொடுத்ததா இருக்கட்டும், மருத்துவமனை கட்டினதாக இருக்கட்டும், மருத்துவ கல்லூரி மருத்துவமனைகளை கொண்டு வந்ததாக இருக்கட்டும், எல்லாமே எங்களுடைய ஆட்சியில் தான் நடந்துச்சு அப்படின்றத கொண்டு போய் சேர்ப்போம்னு சொல்கிறார் எடப்பாடி கே பழனிசாமி. என்ன ரொம்ப முன்னதாகவே நீங்கள் துவங்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லும்போது அதற்கான காரணத்தை சொல்லிவிட்டு இந்த சுற்றுப்பயணம், இந்த அவர் வந்து எழுச்சி பயணம்னு சொல்கிறாரு. அந்த பயணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நாங்கள் பண்ணிக்கிட்டே இருப்போங்க, நாங்கள் வந்து ஓயறதா இல்லை அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ராங்காகவே பேசுகிறார் எடப்பாடி கே பழனிசாமி. ஸோ நம்ம எடுத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு இருக்குன்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓபிஎஸ் இதற்குள்ளே இல்லை, டிடிவி இதற்குள்ளே இருக்கிறாரு. அதே போல் டிவிக்கு என்டிகேவி எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க, ஆனால் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. திமுக கூட்டணியை இவர் ரொம்ப லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு இருக்கிறாருன்றது நல்லாவே தெரியுது. அவங்கள நாங்கள் கண்டுக்கவே இல்லைங்க, நாங்கள் ஒரு பொருட்டாவே நினைக்கலைங்க, அவங்க தாங்க உஷாராக இருக்கணும், அவங்கள தாங்க அவங்க மதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. நாங்கள் அவங்கள கூப்பிடவே இல்லை அப்படிங்கிறதையும் இப்போ வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த அலையன்ஸை நாங்கள் இன்டாக்டாக வச்சுட்டோம், இதற்கு மேலே இந்த அலையன்ஸில் சேர்றவங்க வாங்க அப்படிங்கிறாரு. அதில் பாமகவும் தேமுதிகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் நிரம்ப இருக்கிறது அப்படிங்கிறத இப்போதைக்கு நம்மளால் வந்து புரிந்து கொள்ள முடிகிறது. கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற பேச்சுக்கே இடமில்லை அப்படின்னு சொன்னது குறித்தும், மற்ற கட்சிகள் குறிப்பாக நாம் தமிழர் கட்சிக்கும் தவெகவுக்கும் அவர் எடுக்கக்கூடிய அழைப்புகள் குறித்தும் தான் இன்னைக்கு விவாதங்கள் வந்து ஓடிக்கொண்டிருக்கிறது. இவற்றை குறித்து உங்கள் எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றும் ஒரு தலையங்கத்தை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.